நொடிந்து போன தொழிலா இருந்தாலும் சரி, நஷ்டத்துல போய்கிட்டு இருக்க தொழிலா இருந்தாலும் சரி, கடைசியா இழுத்து மூடக்கூடிய நிலைமையில இருக்கிற தொழிலா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு முறை இவரை மனசார வழிபட்டு செஞ்சு பாருங்க. தொழில்ல நிச்சயமா நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு அதிகப்படியான லாபத்தை பெற்று உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அடைகிறத நீங்களே நிச்சயமா உணர முடியும். உங்களுடைய நிலைமையே தலைகீழா மாறும். நீங்க இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில்ல அதிகப்படியான லாபம் கிடைச்சிட்டு இருந்தாலும் மேலும் மேலும் தொழில்ல முன்னேற்றம் அடைந்துகிட்டே போக இந்த வழிபாட்டை செய்யறதுலயும் எந்த ஒரு தவறும் கிடையாது. இன்னும் நமக்கெல்லாம் புரியுற மாதிரி சொன்னா குபேரனுடைய கொள்ளு பாட்டனார் தான் இந்த Vishwakarma அப்படின்னு சொல்லுது வரலாறு. இப்ப புரியுதா கோடிக்கணக்குல பணம் நமக்கு எப்படி வரும் அப்படின்னு? Vishwakarma வுடைய திருவுருவ படத்தை நீங்க தொழில் செய்யற இடத்துல வச்சு வழிபாடு செய்யறது மூலமா நிச்சயமா நல்ல மாற்றங்களை உங்களால உணர முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தோட இந்த பதிவை நாம நிறைவு செஞ்சு.